உனக்கு இப்போ இதுமாரி ஃப்ளக்சுவேட் ஆகுதுன்னா டெய்லி உனக்கு என்ன பணம் வரும்னு தெரியாதுன்னா ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ண தான் ஈஸியஸ்ட்.
ம்.
டிப்பிங்கோட ரொம்ப ஈஸி. நீ கையில் என்ன காசு இருக்குன்னு பார்ப்ப. நம்ம லிஸ்ட் இருக்குது பத்து கம்பெனி, சரியா?
ம்.
இருபது ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் இருக்குது.
ம். ஆ.
எக்ஸ்கியூஸே கிடையாது. இன்வெஸ்ட் பண்ணணும்னு நீ டிசைட் பண்ணது தான் இம்பார்ட்டன்ட். வாழ்க்கை எப்பயும் நடக்கும். நீ எப்பயும் ஒரு எயிட்டி பர்சன்ட் டேஸில் நீ இன்வெஸ்ட் பண்ணாலே போதும். அப்படின்னா ஒரு நூறு நாளில் எயிட்டி டேஸ் நீ இன்வெஸ்ட் பண்ண, இருபது நாள் விட்ட பரவாயில்ல, பணம் டெஃபினட்டாக க்ரோ ஆகும்.
ம். ஓகே. ம்.
அஃப்கோர்ஸ் நல்லா இருக்கும். நீ ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பண்ணனா நல்லா இருக்கும்.
ம்.
ஆனால் அட்லீஸ்ட் நீ எயிட்டி பண்ணணும். ஹண்ட்ரட் பண்ணுவேன் நீ ஏம் பண்ணனா அட்லீஸ்ட் ஒரு எயிட்டியாவது பண்ணணும்.
எயிட்டி.
நான் எயிட்டி பண்ணுவேன்னு போனா நீ டுவெண்ட்டி கூட பண்ணணும். சைக்காலஜி, சரியா? அதுமாரி நீ ஆட்டிடியூட்ல பண்ணிட்டே போனா இந்த ஒரு கோடி வர்றது ரொம்ப சீக்கிரம் வந்துடும். ஏன் இந்த வருஷம் நீங்கள் ப்ரோக்ரஸ் பண்ணனா நீங்கள் நிறைய எக்ஸ்கியூஸ் கொடுத்தீங்க.
ம்.
அடுத்த வருஷம் எக்ஸ்கியூஸ் கொடுக்காதீங்க. இந்த வேலை தான் பண்ணின்னு கிடையாது. என்ன வேலை பிடிக்குதோ செய்யுங்க. லைஃப்ல நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துட்டே இருக்கும். ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மிஸ் பண்ணது வந்து உன்னோட சூழ்நிலைனால இல்லை, நீ வந்து நோன்னு சொல்ற. ரயில்வே பிளாட்ஃபார்ம் நிற்கிறது மாதிரி தான் ட்ரெயின் வந்துட்டே இருக்கும், நீ ஏறணும்.
ம்.
நீ வந்து இல்லை நான் இந்த மாதிரி ட்ரெயின் ஒன்று அந்த மாதிரி ட்ரெயின் ஒன்று நீ பார்த்துட்டே இருந்தேன்னா இந்த ட்ரெயினில் என்ன எங்கேயாவது ஒரு ஊராவது போய் பார்ப்பேன், ஏதாவது ஒன்று பண்ணுவேன், எங்கேயாவது ட்ராவல் பண்ணுவேன்.
ம்.
You do not say no. இதுக்கு நோ சொல்லணும்னா காசு செலவுக்கு தான் நோ சொல்லணும்.
ம்.
எல்லாருக்கும் வணக்கம். Happy new year, merry Christmas. இப்படா வருது வீடியோ.
வீடியோ எனக்கு தெரியல சார். கிறிஸ்மஸ் அன்னைக்கு வரும், இல்லை நியூ இயர் அன்னைக்கு வரும்.
ஸோ மெரி கிறிஸ்மஸ். அதோ இங்கே இருக்காரு. ஹாப்பி ஆமாம் ஹாப்பி நியூ இயர்னா வீ நீங்கள் மேலே போடுவாங்க.
மாரி நியூ இயர்னா இங்கே ஓடுது,
நாங்கள் நான் இப்படி வந்து நான் ஒழிச்சுக்கிறேன்.
இப்படி வந்துக்கிறோம்
எனிவே, ஜோக்ஸ் அசைட், நீங்கள் என்ன நாம பேசுகிறோம்?
சார். இன்னைக்கு லெசன் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்றது வந்துட்டேன்.
ம்
நியூ இயர் அன்னைக்கு லெசனான்னு கேட்காதீங்க. இதுலேயும் உங்களுக்கு நியூ இயரோட ஸ்பெஷலும் இருக்கு.
ஆ என்ஜாய் பண்ண விட மாட்டேங்கிறது தானே. உங்கள் gen gen Z எல்லாம் டார்ச்சர் பண்ணுறது.
ஆமாம், new year special new year special இருக்குது சார்.
ஆமாம், ம் நம்ம கார்த்தி வந்து ஆடுவார்.
அவங்களுக்கு என்ஜாய் பண்ணுவாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள். இதில் என்னென்னா அந்தளவுக்கு என்ஜாய் பண்ண மாட்டீங்க.
ம்
இப்போ லெசன் டுவெண்ட்டியில் என்னென்னா, லெசன் செவன்டீன் அண்ட் தேர்ட்டீன் வந்து ஒரு வீடியோ மேக் பண்ணியிருந்தோம். அதில் என்ன சொல்லிட்டீங்கன்னா, நீங்கள் நம்மளோட யாரும் செல்ஃப் எம்ப்ளாய்ட்லாம் பார்க்க மாட்டாங்க, பிஸ்னஸ் மேன்லாம் பார்க்க மாட்டாங்கடா, உங்களை லெவலில் ஜென்சிஸ் தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
கரெக்ட். ஆமாம்,
ஆனால் அதில் கமெண்ட்ல வந்தது நிறைய பேர் நான் செல்ஃப் எம்ப்ளாய்டு தான், செல்ஃப் பிஸ்னஸ் மேன் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
சாரி, நான் அப்படிதான் உங்களை தான் நினைக்கல நான்.
நினைக்கல, நீங்கள் பார்க்க மாட்டீங்கன்னு சொல்லி நாங்கள் ஒரு அசம்ஷன்.
ஆமாம், நாங்கள் வந்து எங்களோட இதே, ஆமாம் எங்களோட இதே இது வந்து எங்களை நாங்களே அவ்வளோ பெருசாக எங்களை பற்றி நினச்சிக்கலாம் நாங்கள்.
ஆமாம், சரி பார்க்குறாங்கன்ற பட்சத்தில்
ஸோ we very happy. நீங்கள் பார்க்குறீங்கன்னு எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இப்போ நாங்கள் சந்தோஷப்படுறோம்.
ஆமாம் சரி சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான்.
ம் இனிமேல் நேராக நடப்போம் நாங்கள் ஆஃபீஸ்க்குள்ளே.
இப்போ இதனால என்ன பிரச்சனைனா, இப்போ இவங்களுக்கு நீங்க ஷேர் மார்க்கெட் வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கலான்றதை நீங்க சொல்லி ஆகணும்.
ம்
ஏன்னா அவங்க ஏற்கனவே பிஸ்னஸ் மேன், அதில் மணி ஏர்ன் பண்றாங்க. அங்கே பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதை விட நான் ஷேர் மார்க்கெட்டுக்கு வரோம் அப்படின்னா அதுக்கு எதனா எனக்கு ஒரு ஸ்பெஷல் பாயிண்ட் இருக்கணும். ஸோ இந்த ஒரு கேள்விகள்லாம் அப்பியரன்ஸ் ஆகுது.
ம் ம்
ஸோ இப்போ இதை நம்ம ஒன்று ஒன்றா போகலாம்.
ம்
ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் எம்ப்ளாய்டுன்னு சொல்றவங்க. இதில் வந்து ஒரு கேட்டகரி இருக்காங்க சார். இவங்களால என்னன்னா அவங்களால அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது டெய்லி மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த செல்ஃப் எம்ப்ளாய்டுன்னு சொல்றவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா, நோட் பண்ண, ஆனால் இது மெஜாரிட்டியா இருக்காங்க. மற்றவங்க யாருன்னா இருந்தீங்கனாலும் எதுவும் அஃபண்ட் ஆகிக்க வேணாம்.
ம்.
டெய்லி வேஜஸில் போகிறாங்களா சார், இந்த எலக்ட்ரிஷியன், பிளம்பர், பெயிண்டிங், இவங்க எல்லாருமே செல்ஃப் எம்ப்ளாய்டு தான்.
ம். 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 ம்.
எந்த வகையில் பார்த்தாலும் செல்ஃப் சேலரிடுன்னு வச்சுக்கலாம். ஸோ இவங்களுமே வந்து பார்த்தோம்னா நான் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு வராங்க. இப்போ டயர் ஒன் சிட்டி எடுத்துட்டோம்னா இங்கே சென்னையில் தௌசண்ட் பர் டே வந்து பார்த்தோம்னா ஏர்ன் பண்ணிக்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் இங்கே வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது.
ம்.
ஒரு நாள் டிமாண்ட் இருக்கும், வேலைக்கு வருவாங்க.
ம்.
ஆப்பில் புக் பண்ணாங்கனாலும் அந்த டிமாண்டை பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபிக்ஸ்டு கிடையாது. ஸோ இந்த ஆயிரம் ரூபா தான் ஒரு நாளைக்குன்றப்போ ஒரு நாள் டிமாண்ட் இல்லைன்னா அப்படியே தான் இருந்தாகணும். ஸோ இந்த ஒரு விஷயத்தில் வந்து மாட்டிக்கிறாங்க. ஸோ இவங்களால எப்படி மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து டார்கெட் ஃபேஸ் பண்ண முடியும், அண்ட் then அவங்களோட எப்படி டெய்லி ரொட்டீனை மெயின்டைன் பண்ண முடியும்னு தெரியல. ஸோ இந்த டவுட்ஸ் எனக்கு இருக்குது.
ம்.
அண்ட் then இவங்க எப்படி ஷேர் மார்க்கெட்டில் யூஸ் பண்ணிக்கலாம், ஏன்னா இவங்களுக்கு அன்சர்டனிட்டி அதிகம் டெய்லி வேஜஸ்க்கு.
ம்.
ஸோ இதை நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும் சார்.
ம். சரி, இது நான் ஒத்துக்கிறேன் சரியா?
ம்
ஆனால் ஷேர் மார்க்கெட்டு இது வந்து நீ மியூச்சுவல் ஃபண்டில் போடுறது, சிப்பிங் பண்ணுறது தான் இது கரெக்டான டே மந்த்லி மந்த்லி அந்த காசு இருக்கணும் உனக்கு.
ம்
இப்போது இதுமாரி ஃப்ளக்சுவேட் ஆகுதுன்னா டெய்லி உனக்கு என்ன பணம் வரும்னு தெரியாதுன்னா ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் ஈஸியஸ்ட்.
ம் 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 ஓகே.
சிப்பிங்கோட ரொம்ப ஈஸி.
ஆ
ஏன்னா இன்னைக்கு கையில் என்ன காசு இருக்குன்னு பார்ப்பேன்.
ம் ம்
நம்ம லிஸ்ட் இருக்குது பத்து கம்பெனி, சரியா? இருபது ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் இருக்குது, சரியா?
ம் ஆமாம். இப்போ ம் இருக்கு இருக்கு.
புரியுதா?
ஆ ம் ம் ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும்.
எக்ஸ்கியூஸே கிடையாது. இருபது ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் இருக்குது.
ம் ம் ம்
ஸோ உனக்கு என்ன காசு இருக்குது? நீ ஆட்டோ ஓட்டின, சரியா? நீங்கள் நல்லா சம்பாதிச்ச இன்னைக்கு, சரியா?
ம் ம்
போனி செம்மையாக இருந்தது, முதல் போனி செம்மையாக கூட்டின்னு போனேன், வந்துருச்சு ஒரு ஐநூறுரூபா வாங்கு, ஐநூறுரூபாய்.
ம் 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 ம்
இன்னைக்கு ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே நடக்கலை, நேற்று இருந்து இருபது ரூபாய் தான் மிஞ்சிச்சு, அந்த இருபது ரூபாய்க்கு வாங்கு, சரியா?
ம் ம் ம்
அந்த ஆட்டிடியூட் இருந்ததுன்னா பணம் சேர்க்கலாம்.
ம் ம் ஓகே.
அஃப்கோர்ஸ் நடுவில் வரலாம் ரெண்டு மூணு நாள்.
ம் ம்
நீ ஊருக்கு போனீங்க, சரியா? தீபாவளி வந்துச்சு, அதுக்கு பணம் செலவு பண்ணிட்டேன், இன்வெஸ்ட் பண்ணேன், பரவாயில்ல. ஆனால் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நீ டிசைட் பண்ணது தான் இம்பார்ட்டண்ட்டு, சரியா?
ம்
அந்த ரோட்டில் போகிறேன், அந்த ஜேர்னி பண்ண போகிறேன், அதுதான் இம்பார்ட்டண்ட்டு.
ம் ம் ம்
ஏன்னா வாழ்க்கை எப்பயும் நடக்கும். நீ எப்பயும் ஒரு எயிட்டி பர்சன்ட் டேஸில் நீ இன்வெஸ்ட் பண்ணாலே போதும். அப்படின்னா ஒரு நூறு நாளில் எயிட்டி டேஸ் நீ இன்வெஸ்ட் பண்ண, இருபது நாள் விட்ட பரவாயில்ல, பணம் டெஃபினட்டாக க்ரோ ஆகும்.
ம் ஓகே. ம் ம்
அஃப்கோர்ஸ் நல்லா இருக்கும். நீ ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பண்ணேன்னா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும். ம்
ஆனால் அட்லீஸ்ட் நீ எயிட்டி பண்ணணும். ஹண்ட்ரட் பண்ணுவேன் நீ எய்ம் பண்ணேன்னா அட்லீஸ்ட் ஒரு எயிட்டியாவது பண்ணுவேன்.
எயிட்டி. ஆ
நான் எயிட்டி பண்ணுவேன்னு போனா நீ டுவெண்ட்டி கூட பண்ண மாட்டேன். சரியா? இது சைக்காலஜி. என்ன பார்த்தாலும் அப்படி தோணும் உனக்கு.
ம் நானே இந்த சினாரியோல இருந்திருக்கேன் சார். இந்த லாக்டவுனில் நானும் டெய்லி வேஜஸ்லாம் போயிருந்தேன். அப்போ வந்து நம்மளோட பட்டாசு லிஸ்ட் அந்த டைம்ல நிறைய இருந்துச்சு. அப்பப்போ ம்
அதான் அந்த போன வீட்டு அதான் நான் சொன்னேன். நான் டூ தௌசண்ட் நைனில் என்னால் பண்ணியிருக்க முடியும், நான் பண்ணல.
ம் நான் பண்ணேன் சார். நீங்கள் சொன்ன மாதிரி டுவெண்ட்டிலேருந்தே அப்பயே இருந்துச்சு. அப்போ ஃபைவ்லேருந்தே இருந்துச்சு என்கிட்ட லிஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு, அந்தந்த டைமில் கிடைக்கும். இப்போது இந்த ஸ்டேஜஸில் இருக்காங்கல்ல, இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அவங்க எப்படி அப்கிரேட் பண்ணிக்கிறது?
ம்
ஏன்னா இப்போது உதாரணத்துக்கு இப்போது ஆட்டோ வந்து சொந்தமாக வச்சு பண்ணுறாங்க, இல்லை வாடகை ஆட்டோவோ ஏதோ ஒன்று வச்சு பண்ணுறாங்க. இப்போலாம் வந்து வாடகை பைக் எடுத்து ரேப்பிடோ கூட ஓட்டுறாங்க. இவங்கெல்லாம் அப்ஸ்கில்லிங் பண்ணிட்டு அடுத்த செக் லெவலுக்கு போகணும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல. ஏன்னா இதுலேயே இருந்தாங்கன்னா அன்சர்டினிட்டி அதிகமாக இருக்குது. இப்போ ரேப்பிடோ பேன் பண்ண போகிறோம்னு அப்படின்லாம் வேறு நியூஸ் வருது. இப்படி இருக்கும்போது இதையே வந்து பிஸ்னஸ், அதாவது இதை தான் ஒர்க்குன்னு சொல்லி நம்பி வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அதனால தான் என்ன இதுதான் எனக்கு ரூபேஷ் ஞாபகம் வரும்.
ம்.
ரூபேஷ் வந்து இங்கே வேலை செய்கிறாருல நம்ம டீமில், அவர் வீக்கெண்ட்லாம் நம்மள மாரி உட்காந்து தூங்கிட்டு இருக்க மாட்டார்.
ம். ம்.
நீ வீடியோ கேம் விளையாடிட்டு இருப்ப, நான் வந்து தூங்கிட்டு இருப்பேன். ஏதாவது புஸ்தகம் படிச்சிருப்பேன், நான் தூங்கிட்டு இருப்பேன்.
ம்.
அந்த நேரத்தில் அவன் வந்து ஏதாவது தண்ணி தூக்குறான் எங்கேயாவது போய், இல்லாட்டா ஒரு கார் கார் வேலையை வேலையை காரிங் போய் ஃப்ரெண்டோட செய்கிறான், ஒரு ஐநூறுரூபா அங்கே இங்கே பணம் வருது.
ம். ம். ம்.
அப்படி தான் நீ ஈவன் நீ லோவஸ்ட்டில் வச்சுக்கோ.
ம்.
சரியா? நான் வந்து எலக்ட்ரிஷியன் வந்து அர்பன் கேப்பில் எலக்ட்ரிஷியனாக இருக்கேன், அப்பப்போ எனக்கு புக்கிங் வர மாட்டேங்குது.
ம். ம்.
அந்த புக்கிங் வராத நாளைக்கு இதுமாரி ஏதாவது செய்யலாம். என்ன வேலை கிடைக்குதோ செய்.
ம். ஓகே. ம்.
ஒரு வேலையும் தப்பு இல்லை, ஒரு வேலையும் கேவலம் கிடையாது.
ம். ம்.
சரியா? நானே என் வீட்டில் உட்காந்துட்டு என் பசங்க சரியா பாத்ரூம் நான் தான் உட்காந்து அலம்பிட்டு இருக்கேன். ஏன்னா என் பையன் பாத்ரூம் யூஸ் பண்ண பிறகு சொன்னால் அவன் கத்துவான். ஆனால் என் சேனலை என் சேனலை அவன் பார்க்க மாட்டான், தமிழ் வேறு பார்க்க மாட்டான்.
<laughs> நான் ஷேர் பண்ணி விட்டுறேன்.
சரியா?
<laughs>
நான் தான் உட்காந்து கழுவிருக்கேன். வெளியூர்லாம் நீ போனேன்னா, யூஎஸ்லலாம் போனேன்னா அங்கெல்லாம் வீட்டில் வந்து ஆயா அம்மாலாம் உட்காந்து க்ளீன் பண்ணிடுவாங்க.
ம். சர்வன்ட் அந்த மாதிரி கிடையாதுங்களா?
சார் ரொம்ப வேலை ஜாஸ்தி.
ஓ!
சரியா?
ம்.
மிஞ்சி போனால் ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வருவாங்க.
ம். ம்.
டெய்லி நீ தான் உட்காந்து உன் கக்கூசில் நீ தான் கழுவிட்டு இருக்கணும்.
ம்.
சரியா?
ம்.
ஸோ தப்பே கிடையாது.
புரியுது, புரியுது சார். ம்.
நீ என்ன வேலை செய்ய, எல்லா வேலையும் முக்கியமான வேலை தான்.
ம்.
ஸோ உன்னோட மைண்ட் செட் தான் what prevents you from நீ ஒரு வேலையை செய்யறது உன்னை ஏன் ப்ரிவென்ட் பண்ணுதுன்னா உன்னோட மைண்ட் செட்.
ம்.
சரியா? ஒரு ஆளுக்கு வந்து நீ அவன் வீட்டு சாமான் நகர்த்தி கொடுக்கணும், உனக்கு தெம்பு இருந்ததுன்னா தூக்கி சாமான் நகர்த்தி அவன் ஏதாவது ஒரு ஐநூறுரூபா கொடுப்பான்.
ம்.
ஐநூறுரூபா ஐநூறுரூபா இன்வெஸ்ட் பண்ணு.
எம்ப்ளாய்மெண்ட். ஆ.
சரியா? அதுமாரி நீ ஆட்டிடியூட்டில் பண்ணிகிட்டே போனேன்னா இந்த ஒரு கோடி வர்றது ரொம்ப சீக்கிரம் வந்துடும்.
ம். ம்.
நீ வந்து எனக்கு ஒன்றுமே இல்லை, எனக்கு ஒன்றுமே தெரில, ஒன்றுமே தெரில, ஒன்றுமே தெரிலன்னா நீ அப்படியே தான் இருப்ப.
ம். Okay sir.
So ஏன் இந்த வருஷம் நீங்கள் ப்ரோக்ரஸ் பண்ணலன்னா நீங்கள் நிறைய எக்ஸ்கியூஸ் கொடுத்தீங்க.
ம்.
அடுத்த வருஷம் எக்ஸ்கியூஸ் கொடுக்காதீங்க.
ம்.
இப்போ ஃப்ரீ டைம் இருக்குன்னா என்ன வேலை கிடைக்குதுன்னு பாருங்க.
ம். ம்.
சரியா?
ம்.
இந்த வேலை தான் பண்ணின்னு கிடையாது.
ம். Okay sir.
என்ன வேலை பிடிக்குதோ செய்யுங்க.
ம்.
நீ வந்து லாக்டவுனில் பெயிண்ட் அடிச்சிருந்த, ஆ நீ என்ன படித்த?
ஆமா. நான் இன்ஜினியரிங் அப்ப படிச்சுட்டு தான் இருந்தேன்.
ஆ கரெ கரெக்ட், ஆமாம் படிச்சுட்டு என்ன பண்ண, பெயிண்டிங் வேலை கிடச்சது பண்ண.
ஆன்லைன் கிளாஸ் தான் போயிட்டு இருந்தேன். ம். ம். ஆமா சார்.
ஆ அப்போ உனக்கே தோணுது சரியா, இது பண்ணால் ஏதாவது ஒரு கையில் கூலி கிடைக்கும். உன்னோட ஃப்ரெண்ட் வந்து சொன்னான் இந்த மாதிரி ஸ்பெஷல் பெயிண்டிங் பண்ணலாம், நீ சொன்னிச்சு எல்லாம் ஒன்றும் வேண்டாம்னு விட்ட.
அது ஒரு தனி கதை.
ஆமாம் ஆமாம் விட்டா இல்லை கோலு, ஏன் ஏன் பண்ணலான்னு வேண்டாம், அதெல்லாம் ரொம்ப வேஸ்ட் ஆஃப் டைம்னு உனக்கு ஃபீல் பண்ணிச்சுல்ல, மிஸ் பண்ண.
ஆமா சார். ஆமா சார்.
இன்னும் நிறைய சம்பாதிச்சிருப்ப, மிஸ் பண்ணிட்டேன்.
ம்.
அதான் ஏன்னா நீ லைஃப்பில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மிஸ் பண்ணது வந்து உன்னோட சூழ்நிலைனால இல்லை, நீ வந்து நோன்னு சொல்கிற.
ம். ஓகே.
நம்ம ரயில்வே பிளாட்ஃபார்மில் நிற்கிறது மாதிரி தான் ட்ரெயின் வந்துகிட்டே இருக்கும், நீ ஏறணும்.
ம். காலியா வரும், காலியா வரும்.
ஆமாம், நீ வந்து இல்லை நான் இந்த மாரி ட்ரெயின் ஒன்று அந்த மாரி ட்ரெயின் ஒன்று நீ பார்த்துட்டே இருந்தேன்னா இந்த ட்ரெயினில் என்ன எங்கேயாவது ஒரு ஊராவது போய் பார்ப்பேன், ஏதாவது ஒன்று பண்ணுவேன், எங்கேயாவது ட்ராவல் பண்ணுவேன்.
ம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ராக்ரஸ் பண்ணோம். முடிஞ்சிச்சு.
Yes, first you do not say no.
இப்போ அதான் second. Okay.
இதுக்கு நோ சொல்லணும்னா காசு செலவுக்கு தான் நோ சொல்லணும்.
ம். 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 Okay sir.
சரியா? நான் சொல்லியிருந்தேன் இந்த இங்கிலீஷ் வீடியோவில், இது தேவையில்லை, சும்மா என்னோட பேனா இருக்குது, ஒரு ரப்பர் பேண்டு, தேவையில்லாத காசு செலவு வேண்டாம்னு சொல்லியிருக்கலாம்.
ம். ம்.
இந்த காசு வந்து நான் ரெண்டு ஷேர் வாங்கியிருக்கலாம், ஒரு ஐடிசி வாங்கிக்கலாம், அதான் ஒன்று.
ம்.
அதுமாரி தான் பணம் போடுறது.
ஓகே.
நான் உடனே சொன்னாங்க, நம்ம என்ன சொன்னேன், எப்படி நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு வீடு தேவை, கார் தேவை, பைக் தேவை, நான் எப்படி போவேன் ஆஃபீஸ்க்கு சொல்லு.
ம்.
ஓகே, பைக் வாங்கு, கார் வாங்கு, வீடு வாங்கு, எல்லாம் இதான் நான் உன்னை நிறுத்த சொல்கிறேன்.
ம். இந்த மாதிரி சின்ன சின்னதா.
பணத்தை கெடுக்கிறது வந்து இதுதான்.
ம்.
சரியா? தேவையில்லாமல் ஒரு சட்டை பார்த்து பார்த்து ஏதோ ஹீரோ போட்டுனா எனக்கும் வேணும் தோணித்து, இல்லை நான் என்னோடய ஃபுட்பால் ஜெர்சி, என்னோடய ஃபேவரட் டீமு, ஒரு ஆயிரம் ரூபாய் புஷ்ஷுன்னு போயிடுது.
ம். ஆ.
இது மாதிரி பெஸ்ட் நம்ம இந்தியா டீம் தான்.
புதுசா ஆ.
எல்லாரும் வந்து ஐபிஎல் வருது, உடனே எல்லாம் சூப்பர் கிங் டிஷர்ட் போடணும். அவனுக்கு தெரியுது நம்ம எல்லாம் முட்டாங்க நம்ம பசங்கெல்லாம், சரியா? அவங்க வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக திருப்பூர்ல சட்டை செய்யறாங்க, நூறுரூபா அந்த பொருள், நாம வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு இருப்போம்.
Correct sir. ம்.
ஏன்னா ஆமா அஃபிஷியல் அஃபிஷியல் சரிங்களா?
அதில் பிளிங்கிட்ல வேற டெலிவரி பண்ணாங்க சார்.
என்ன பெரிய அஃபிஷியலியா? ஏன்னா நீ பெரிய அஃபிஷியல் இங்க எனக்கு புரிய மாட்டேங்குது. ஸோ நீ வந்து பத்து கோடி சம்பாதிச்சிட்டேன் அஃபிஷியல் போட்டுக்கோ, என்னென்ன பண்ணு, பணம் உனக்கு நிறைய இருக்கு.
ம். பணம் இருக்கு.
ஆமா, நீ பணத்துக்கே எப்படி இருக்க, சரியா?
ம்.
குளிருது அப்படி இருக்க நீ.
ம். ம்.
அப்போ வந்து நீ என்ன உட்காந்து உனக்கு அஃபிஷியல் அந்த இன்னொன்று ஆள் இருக்கிற நம்ம ஸ்டேடியம் மேலே மேலே மஞ்சளாக பெயிண்ட் அடிச்சுன்னா உட்காந்து அவர் மாரி எனக்கு அதான் அஃபிஷியல்.
ஆமா சார்.
பெரிய ஃபேன்னா மேலே ரெண்டு பெயிண்ட் பாக்கெட் ஊத்து, சரியா? ஆட்டோ பக்கத்தில் போயிட்டு ஆட்டோக்காரன் வச்சுட்டு போயிருப்பான் பெயிண்ட்டை, குவிக்கா மேலே ரெண்டு மங்கு ஊத்திக்கோ, போய் சூப்பர் கிங்ஸ், அதான் ட்ரூ ஃபேன், அதான் அஃபிஷியல், சரியா?
சார் ட்ரோல் பண்ண போறாங்க சார் சிஎஸ்கே ஃபேன்ஸ்.
ட்ரோல் பண்ணிட்டோம், நீங்க என்ன போச்சு. ஆனால் ரெண்டு பையன் ட்ரோல் ஆகி ரெண்டு பையன் இன்ஸ்பயர் ஆகி கத்துண்டு இன்வெஸ்ட் பண்ணி ரெண்டு ஒரு வாரன் பஃபட் ஆயிட்டான்னா
ஆ ஜெயிச்சிட்டார் சார்.
நான் தான் கடைசி லாஃப்.
அடுத்த கேள்வி என்னன்னா, ஸ்டூடெண்ட் இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் சைட்ல வருவோம்.
ம் ம் ம்
ஸ்டூடெண்ட் சைட்னா காலேஜாக இருக்கட்டும், இல்லை ஸ்கூல் டைம்லேருந்து வரவங்க, இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட் மணி தான் இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கவங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு என்னன்னா அப்ஸ்கில்லிங்கில் ஒரு டவுட் இருக்குது சார்.
இங்கே பார், நான் உனக்கு சொல்கிறேன், ஒரு கணக்கு காமிக்கிறேன் பார். நம்ம ஃபேவரட் ஷேர் எடுத்துக்கலாம், டைட்டன் எனக்கு பிடிச்சான ஷேர், மேக்ஸிமம் போடலாம் நாலு ரூபாய், சரியா?
Titan company.
ஆமாம்.
ம்.
அப்போல்லாம் சிகரெட் கூட ஜாஸ்தி விலை தேவையில்லாமல்.
ம்.
அப்பப்போ நான் ஒரு சிகரெட் வாங்கும்போது நான் ஒரு டைட்டன் ஷேர் வாங்கிட்டு இருந்தேன்னா இப்போ எங்கே இருக்கும்?
ம். வந்துட்டீங்க சார், மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்துட்டீங்க சார்.
ஆமாம் ஆமாம், இவ்வளோ ஷேர் வாங்கியிருப்பேன்டா, சரியா?
அதுவே இப்போ இறங்கிருக்கு. டாப்ல இருந்தால் ஒன்று எங்கேயே இருப்பீங்க.
நினச்சிப்பாரு, நான் பீடியை விட்டுட்டு அப்பப்போ ஒரு பீடி அடிக்காமல் நான் டைட்டன் ஷேர் வாங்கினேன்னா, எப்படி சொன்ன போது தான் நான் எங்கள் அண்ணன் சொல்லும்போது தான் நான் பீடியை விட்டேன்,
ம். ம். ஓ ஓகே சார்.
சரியா?
ம்.
ஹெல்த் வுடு, வெல்த்து, புஸ்ஸு, சரிங்களா?
ம். பெல்ட் புரிஞ்சு.
நம்ம பசங்களாம் இருக்காங்க, ஜானி வார், அப்புறம் என்ன மோர்,
ம். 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 ஏ சார் இதெல்லாம் வேணாம் சார்.
நாளைக்கும் பார்க்குறேன் அப்படியே எல்லாம் போடுது. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு காசு இல்லை சார், காசு இல்லை, பணம் இல்லை சார், பணம் இல்லை, பூ பூன்னு ஊதிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த எக்ஸ்கியூஸ் நானும் கொடுத்துருக்கேன் பாபா, சரியா?
ம்.
நானும் அதெல்லாம் தாண்டி வந்திருக்கேன், சரியா?
ஆ ஓகே சார். ம்.
ஸோ புரியுது, மைண்ட் செட் புரியுது பாபு, சரியா?
ம்.
கஷ்டம் எங்கேருந்து எனக்கு தெரியும், தூரத்துலேருந்தே தெரியுது எனக்கு. ஏன்னா அந்த பாதையில நானும் வந்துருக்கேன், கல்லு மல்லு எல்லாம் சொல்லின்னு பாடின்னு தான் வந்திருக்கேன். So you have to make the sacrifice. நீ சாக்ரிஃபைஸ் பண்ணி ஆகணும், சரியா?
ம்.
இன்னைக்கு ஒரு பிளேட் பிரியாணி விட்டுறணும், சரியா?
ம்.
உன்னோட ஃப்ரெண்டோட வீக்கெண்ட் ஜல்சா விட்டுறணும், அதான் விட சொல்றேன், சரியா?
ம். ம். ம்.
துணி வாங்காத, வீட்டுக்கு பணம் அனுப்பாத, அதெல்லாம் சொல்ல.
ம். ம்.
உடனே நம்ம மக்கள் அப்படி சொல்லுவாங்க, அதெல்லாம் பண்ணி ஆகணும் சார், அதுக்கான சம்பளமே செய்யணும், அதுக்குன்னு என்ஜாய் பண்ணாதன்னு சொல்லலை, என்ஜாய் பண்ணாத, சரியா?
ம். ம்.
கம்மி பண்ணிக்கோ, ஆமாம், சரியா?
கம்மி பண்ணு. ம்.
இங்கே போய் சங்கீதாவில் உட்காந்துட்டு சாப்பிடாம பீச்சுக்கு போ, ரெண்டு கடலை வாங்கி அங்கே சாப்பிடு.
ம்.
பசி தானே, கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். பீச்சில் உட்காந்து ரெண்டு ரூபாய்க்கு கடலை வாங்கி சாப்பிடு, அஞ்சு ரூபாய்க்கு கடலை வாங்கி சாப்பிடு. அது போல ஒரு நூறு ரூபாய்க்கு இரநூறு ரூபாய்க்கு தோசை வாங்கி இட்லி சாம்பார் தோசை சாப்பிட்டு தானுமா.
நீங்கள் தான் சார் சங்கீதா போகலாம், நாங்களாம் டோமினோஸ், பிஸா, கேஎஃப்சி.
ஆ ஆ ஆ ம் ஐநூறுரூபா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் எல்லாம் போயின்னு இருக்கும்.
சரி சார், நான் இன்னும் ஸ்டூடெண்ட் கொஸ்டின் முடிக்கவே இல்லையே.
ஸ்டூடெண்ட் கொஸ்டின் தாண்டா காமிக்கிறேன். நான் நீ அப்போல்லாம் நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக தான் இருந்தோம்.
இல்லை அந்த கொஸ்டின் இல்லை.
பாக்கெட் மணி வருது இல்லை, ஸோ முடியும், ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் பண்ண முடியும்னு சொல்ல வரேன்.
ம் ம் ஆமாம் சார். பத்து ரூபா இருபது ரூபா ஆ பண்ண முடியும்.
கரெக்ட். அப்போ பத்து ரூபாய் இருபது ரூபா.
ம்
இப்போ ஸ்டூடெண்ட்டுங்கெல்லாம் பாக்கெட் மணி இவ்வளோ தெரியுமா?
நூறுரூவா ஆயிடுச்சு சார்.
நூறுரூபாவா? இங்கே இன்னும் உலகத்தில் இருக்க நீ. டேய், நீ one hour college student life பற்றி பேசுறா லூஸு.
எங்கள் சைடில் நூறுரூவா சார்.
நீ போய் கேளு, நம்ம குரூப்ல யார் யங்கஸ்ட்? நம்ம கார்த்தி. ஆ கார்த்தி எனக்கு கேளு.
சார் அவன் நானும் ஒரே ஏஜ் தான் சார்.
டேய் வாடா. ஆ நீ வந்து ஏதாவது ஒரு கதையை சொல்லு.
எனக்கு கடைசி வரைக்கும் யாரையும் நம்ப மாட்டீங்களே சார்.
நீ பூமர்.
இன்னும் ரெண்டு கொஸ்டின் இருக்கு சார்.
டேய் வாடா உள்ள. உன்னை வீடியோவில் போடல, வா, பயப்படாம உள்ள வா. நீ என்ன காலேஜ் படிச்ச?
அன்னை வேளாங்கண்ணி.
எங்கே இருக்கு காலேஜ்?
தஞ்சாவூரில்.
தஞ்சாவூர்ல இருக்குல்ல. உன் காலேஜ் எல்லா மாரி பசங்களும் இருந்தாங்கல்ல, உன்னோட கீழே உன்னோட மேலேயும் இருந்தாங்கல்ல.
ஆ.
பணம் வசதி சொல்கிறேன்டா,
இன்கம் குரூப்ல
ஆ
இன்கம் குரூப்பில் சொல்கிறேன் சரியா? ஆவரேஜாக உங்கள் காலேஜ் பசங்க நீ படிக்கும்போது ஒரு மாதத்துக்கு இவ்வளோ செலவு பண்ணுவீங்க பாக்கெட் மணின்னு? தேவையில்லாத செலவு இவ்வளோ போகும் ஆவரேஜாக செலவு. ஒன் கேட்கல.
ஆ ஆவரேஜா ஒரு
ஆ ஒரு நாள் ஒரு நாளைக்கு இவ்வளோ செலவாகும்?
ஒரு நாளைக்கு
ஐநூறுரூபாலேருந்து அறநூறுபா.
ஆ ஒரு நாளைக்கு இல்லை. ஆ ஆ கம்னிரு சரியா?
நீ தயவு செஞ்சு வராத போயிடு.
ஸோ ஒரு மாதத்துக்கு சரியா அஞ்சு நாள் காலேஜா சரியா? நாலு நாளே வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு நாள் இங்கே வீட்டுக்கு இங்கே காலேஜ் போகாமல் கட் அடிச்சு ஏதாவது பண்ணுவீங்க, ஜல்சா பண்ணுவீங்கல்ல. ஸோ நாலு நாள் வச்சுக்கலாம் சரியா? மாதத்துக்கு அதான் பாக்கெட் மணி.
எட்டாயிரம் ரூபாய்
Thanks moms. ஆ உங்கள் காலேஜ் சூப்பர். ஆ எட்டாயிரம் ரூபாய். இது எவ்வளோ வருஷம் ஆனிச்சுடா நீ விட்டு காலேஜ்?
காலேஜ் முடிச்சு கேட்குறீங்களா சார்?
ஆ ஒன்றரை வருஷம்.
காலேஜ் முடிச்சு ஒன்றரை வருஷம்.
இன்ஃப்ளேஷன் போடு மாமி. பத்தாயிரம் ரூபாய் ஆவரேஜ் செலவு பண்ணுறாங்க நம்ம பசங்க.
காலேஜ் பசங்க.
ஆ பாக்கெட் மணி போடுது எட்டாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் மாதம் செலவாகுது. ஷேர் பாரு சரியா?
நான் டைட்டனே வாங்கிடுவேன் சார் இதுக்கு.
ஆமாண்டா, அதான் சொல்ல வரேன். மாசத்துக்கு ஒரு டைட்டன் வாங்குறேன் காலேஜ்ல சரியா?
ம் ம்
நீ டிகிரி மூணு வருஷம் டிகிரியா? அஞ்சு, நீ நாலு வருஷம் டிகிரில twelve to four forty eight shares ஆல்ரெடியோட ஃபினிஷ் அக்கௌண்ட் நீ கிட்டி இருக்கும்.
நாலு வருஷம் degree. ம்
நான் வந்து ஒன் ஃபுல் பாக்கெட் மணியை செலவு பண்ண சொல்றேன் மாமா, ஒன் ஃபோர்த்து சரியா?
ஒன் ஃபோர்.
அப்படியே நீங்க ஒன்னே ஒன் ஜென்சி கிட்ட சொன்னா ஐயோ ஐயோ சார் எங்களுக்கெல்லாம் யோலோ சார், எங்களால் செலவு பண்ண முடியாது சார், சார் லைஃப்லாம் லிவ் பண்ணணும் சார், என்ன சார் நீங்கள் இப்படிலாம் பேசுறீங்க? அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம் சொல்லுவாங்க. சரி நீ வந்து பத்தாயிரம் ரூபாய்லாம் அப்படி தோணுது இல்லை, ஐநூறு ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணுறீங்களா? அந்த ஐயாயிரம் ரூபாயில ஒன் ஃபோர்த் எடுத்து போகணும், டாடா மோட்டர்ஸ் வாங்குங்க சரியா?
சரி சார்.
ஏன் கேரளாவா நான் வந்து எங்கள் அப்பா வந்து ஒன்றுமே செய்யலை சரியா?
ம்
அவர் வீட்டில் தண்ணி தான் அடிக்கிறாரு, எங்கள் பாக்கெட் மணியே ரொம்ப எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு கொடுக்குறாங்க, கூலி வேலை செஞ்சு கொடுக்குறாங்க, எனக்கு வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் தான் வருது பாக்கெட் மணி. சரி, அது ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் எடுத்து சவுத் இந்தியன் பேங்க் அதை பார், இருக்கு வழி இருக்கு.
கர்நாடகா அந்த மாதிரி நான் வாங்கிட்டு போகலாம். ம். ம். ம்.
அந்த பாதை வேற நீ கால் வச்சு நடந்து போகணும். நீ உனக்கு நடக்க நடக்க முடியல, எனக்கு ஆசையாக தான் இருக்கும் உன்னை தூக்கின்னு போய் உனக்கு நான் நடக்கணும்னு.
ம்.
ஆனால் முடியாதே.
நடக்கணும்.
அப்படின்னா வெயிட் நான் ஈஸியாக குறைச்சிருவேன், அப்படியே நான் ட்ரிம்மாக இருப்பேன்.
சரி சார். சரி சார், புரியுது சார், புரியுது சார்.
அது மாதிரி பண்ண முடியாது.
இது நம்பிக்கை இல்லாதவங்க உங்களோட ஜிபே டிரான்சாக்ஷன் போய் எடுத்து பாருங்க, கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு தெரிய வரும்ன்ற டைலாக் வந்துடும்.
கரெக்ட் கரெக்ட். நான் கார்த்திகிட்டே ஒரு சேலஞ்ச் சொன்னேன்.
ஓகே. ம்.
டே என்னடா சொன்னேன், மிஞ்சி போன சில்லர்ல இருக்கிற மாசத்துல கோல்டு வாங்குன்னு சொன்னேன். ஜிபே கோல்டு வாங்குன்னு. எவ்வளோ மாசம்டா வாங்கினேன் மாமா?
ரெண்டு மாதம் ஆகணும். அதுக்கப்புறம் சார் அது ஒரு ரிஸ்க்குன்னு சொன்னாங்க.
அதுல ரிஸ்க்கு ரிஸ்கே இல்லை, சரியா?
எயிட்டீன் இவரு
ரிஸ்கே கிடையாது. மார்க் ரிஸ்க் இல்லை, ரிஸ்க் இல்லை. என்ன கடையில வாங்குறேன், இங்கேருந்து வந்தேன், அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. கீழே பாட்டில் அடியிலலாம் ட்ரெயின் பண்ணிட்டாங்களா, வேக்ஸ் போட்டு சீல் பண்ணாங்க, அதெல்லாம் பார்க்க. தொடங்க தொடங்க, பிளாஸ்டிக் கப்பு போடுங்க. ஊறுகாய் என்ன ஊறுகாய் கூட தெரியாது, உட்காந்து நக்கு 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 ரோட்ல விழுந்துட்டு ஐயோ பரவாயில்லைங்க தட்டிட்டு சாப்பிடுங்க.
நினைச்சு பாருங்க சார், நீங்க
ஆனா கூகுள்ல ரெண்டு ரூபாய் போடுது தங்கத்துல பயங்கர ரிஸ்க்குங்க.
எல்லாம் இன்னைக்கு நியூ இயர் கொண்டாடிட்டு தலைவலியில உட்காந்து பாத்துட்டு இருப்பானுங்க, என்னடா நைட்டு பண்ணதை போட்டிருக்கீங்க.
டேய் அதான் நான் சொல்ல வரேன், அதனாலதான் சொல்ல வரேன். நான் வந்து கிண்டல் பண்ணதுக்காக சொல்ல, எனக்கு பயங்கரமா வலிக்குது இந்த பார்.
அவரு அதே சுச்சுவேஷன்ல இருந்து வந்தாரு, அவரே சுச்சுவேஷன்.
ஆமா, ஐம்பது வயசு ஆயிருக்கு, சரியா?
ம்.
இவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டியை நான் மிஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
ம்.
இப்போ உங்களை பாக்குறேன், நான் சொல்றேன், நீங்க என்னடா நேக்கு இல்லைன்னு கிடைக்க போறது.
ம். பட்டவன். Correct sir.
ஏன்னா நீ ஐம்பது வயசு அதுக்குள்ள நான் போயிருப்பேன், சரியா?
ம்.
நான் உன் சேத்துல ஒரு சின்ன போட்டோ மாதிரி இருப்பேன். இந்த மூதேவினா தான் எனக்கு பணம் இருக்குன்னு நீ திட்டின்னு இருப்பேன், சரியா? அந்த நிலைமையில இருப்பேன், நான் அந்த நிலைமையில இருப்பேன், சரியா?
ஆ. ம்.
எனக்கு ஒன்றும் கிடைக்க போறல. உன் கையில ஒரு பத்து கோடி இருக்கும்போது எனக்கு ஒன்றும் வராது, நான் போயிருப்பேன், என்ஜாய் பண்ணுவேன்ல.
ம். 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 ஆமாம் சார்.
அதுக்கு தான் நான் சொல்றேன்.
ஸோ அவர் பண்ண தப்பா நம்ம பண்ணக்கூடாதுன்னு அவர் சொல்றாரு.
கரெக்ட். ஸோ அதான் போன வீடியோலையும் காமிச்சேன், பெரிய ரிஸ்க்கும் ஒன்றும் கிடையாது, சரியா?
தப்பு பண்ணவங்க சொல்லும்போது நம்ம திருத்திக்கணும். ம். ம்.
நீ போட பணம் வந்து நீ உன் டிஃபன் காஃபி பணம், சரியா?
ம். ம்.
அந்த பணம் காணாமல் போனவொன்னு நீ டென்ஷன் ஆக மாட்டேன்.
ம்.
அந்த பணத்தை எடுத்து மார்க்கெட்டில் போட சொல்கிறேன்.
ம். Okay sir.
உன் பாக்கெட் மணிலேருந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் எடுத்து போட சொல்கிறேன், சரியா?
ம்.
மிஞ்சி போனால் ரெண்டு வாட்டி பிரியாணி சாப்பிட மாட்டேன், அந்த பணம் டாமினோ சாப்பிட மாட்டேன், போடு அந்த பணத்தை போட்டுனே போய்ட்டுரு.
ம். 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 ஓகே.
என்ன ஆடுதுன்னு பாரு.
ம். சரி, லாஸ்ட் கொஸ்டின் வந்துடலாம் சார்.
ம் ம்
இப்போ பிஸ்னஸ் மேனு புதுசாக எம்ப்ளாயீஸாக இருக்கும் அப்படி இல்லைன்னு வச்சுக்கலாம், இல்லை எம்ப்ளாயி தான் இருக்கவங்க பிஸ்னஸ் மேன், இவங்க ரெண்டு பேர் சார்.
ம் எம்ப்ளாயிக்கே பிரச்சனை கிடையாது, ஏன்னா சம்பளம் வருது.
இப்போ பிஸ்னஸ் மேன் வந்து பார்த்தோம்னா, ஆ இப்போ எம்ப்ளாயிக்கு ஒரே ஒரு டவுட் மட்டும் தான் சார், இதை மட்டும் கிளாரிஃபை பண்ணுறேங்க. அவன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு அமௌண்ட் வச்சிருப்பான்ல, ஒரு டூ தௌசண்ட் வச்சுக்கலாமே, அதை எடுத்துட்டு அவன் இருக்கிற கரியரில் ஒரு கோர்ஸ் ஒன்று எடுத்து அவனை அப்ஸ்கில் பண்ணிட்டு பொறுமையாக லேட்டராக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, இல்லை அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வெல்த்லேயே பண்ணிக்கலாமா அப்படின்றது கேள்வியாக இருக்குது.
ம் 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 ம்
இப்போ இப்போ ரெண்டாயிரம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறான் சார் எம்ப்ளாயி, அவன் வந்து அடுத்த அப்ஸ்கில்லிங்காக ஒரு கோர்ஸ் ஒன்று எடுத்து படிக்கிற மாதிரி அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி என்னை அப்ஸ்கில் பண்ணிக்கிட்டா, இல்லை அப்படின்னா என்னோட மணி எடுத்துகிட்டு போயிட்டு இதில் போகிறது அப்படின்னு லாஜிக்காக கேட்குறாங்க சார்.
ம் ம் சரி, நான் வந்து உங்களோட அப்ஸ்கில்லிங் பணத்தை இன்வெஸ்ட் பண்ண சொல்லலை, சரிங்களா?
ம்.
உங்களோட பைக் வாங்காமல் ரோட்டில் நடந்து போகணும்னு சொல்லலை, சரியா?
ம்.
வீடு வாங்காதேன்னு சொல்லலை, வீடு வாடகையில் வீடை வாடகை கம்மி பண்ணுங்கன்னு சொல்லலை, சரிங்களா? சட்டை பனியெல்லாம் வாங்காதேன்னு சொல்லலை. நான் என்னத்தில் உங்களை இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறேன்னா, இந்த தேவையில்லாத செலவு இருக்குல்ல, இது அதை வந்து பண்ண சொல்கிறேன்.
ஃபர்ஸ்ட்லேயே சொன்ன மாதிரி
சரிங்களா? இப்போ கையில் ஒரு கடிகாரம் இருக்குது, கடிகாரம் வேலை செய்யுது இல்லை, ஒரு புது கடிகாரம் பார்க்குறீங்க, தேவையா?
ம்
நீங்கள் சொல்லுங்கள், உண்மையாக நீங்களே கேட்டுக்குங்க.
எயிட்டி
தேவையில்லாட்டா அந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதை தான் சொல்கிறேன். உடனே வந்து சார் நான் வந்து கரியரே நான் விட்டுட்டேன், சரிங்களா, ஏ கத்தி நான் கற்றுனுப்பேன் சார், உங்கள் வீடியோ பார்த்து நான் அந்த பணத்தை எல்லாம் எடுத்து மார்க்கெட்டில் போட்டு எல்லாம் போண்டியாச்சு, அப்ஸ்கில்லும் ஆல இப்போ இப்படி இருக்கேன் சார்னா அது முட்டாள்தனம். சரியா?
ம்
நான் உங்களோட உங்கள் நெப் அவங்களோட பட் நம்ம கார்த்திகா ஸ்டைலு அது எயிட்டி அதெல்லாம் விட்டுடுங்கிறேன்.
அப்போ சார்.
சரியா?
ம்
நீங்கள் என்ன வேணால் சொல்லலாம், நான் வந்து அப்பப்போ தான் பண்ணுறேன், நான் மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் பண்ணுறேன், அது தேவையில்லை. மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் போய் படம் பார்க்குறேன், படம் பார்க்க வேண்டாம்.
ம் ஓகே, புரிஞ்சிச்சு சார்.
உங்கள் அக்கௌண்ட் ஒரு பத்து கோடி படம் இருக்கும் பணம் இருக்கும்போது உட்காந்து நீங்கள் எல்லா தலைவர் படமும் ஒன்று ஆஃப்டர் ஒன் பார்த்துன்னு இருக்கலாம்.
ம் ம்
உங்கள் ஹோம் தியேட்டர் சிஸ்டமில், உங்களோட ப்ரை ப்ரைவேட் தியேட்டரில்.
நானே ப்ரைவேட் தேட்டருக்கு செட் பண்ணிருவேன், அதான் சொல்ல வந்தேன்.
ஆமாம், பாப்கார்ன் பாப்கார்ன் வந்து உங்கள் கொண்டு வருவாங்க, சார் சாப்பிட்றீங்க பாப்கார்ன், பாவம் ஒன்று போட்டு ஒன்று வேலை இல்லாமல் ஒரு படம் இல்லாமல் எல்லா படமும் பாருங்க.
ம் ஸோ இது நீங்கள் டைட்டன் கணக்கில் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த கேட்.
அதை தான் உங்களை ஃபோர்ஸ் செய்வேன்.
ஆ
உடனே அப்ஸ்கில் பண்ணாமல் அதை எடுத்து மார்க்கெட்டில் போடுன்னு உங்களை சொல்லவே இல்லை.
நான் அந்த டைட்டன் கம்பெனி சார் சொன்னதை வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அதை கிராஃப்லாம் போட்டு பண்ணுறேன். லாஸ்ட் கொஸ்டின் சார், இந்த பிஸ்னஸ் மேன் அவங்க பிஸ்னஸ் வந்து ஒரு மணி ஜென்ரேட் பண்ணிட்டாங்க, அவங்களோட பிஸ்னஸ்லேயே திருப்பி வர கேபிட்டலோ இல்லை ப்ராஃபிட்ஸோ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, இல்லை அதில் ஷேர் மார்க்கெட்டில் தான் பண்ணலாமா அப்படின்றது கேள்வியாக இருக்குது.
ம் நீங்கள் பிஸ்னஸ் செய்கிறீங்க, பிஸ்னஸில் ப்ராஃபிட்டபுளாக இருக்கீங்க, அதில் வர பணத்தை பிஸ்னஸில் போடுங்க.
ம் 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 புரிஞ்சுது.
சரிங்களா? புரிஞ்சுதா? நீங்கள் வந்து அந்த பிஸ்னஸ்ன்னு எடுத்து கை செலவுக்குன்னு எடுக்கிறீங்களே, அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணுங்க.
ம் ம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
புரியுதா?
ம் ஒருவேளை ப்ராஃபிட் வரல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பாக்கெட்டில் எதுவும் எடுக்க மாட்டீங்க.
ஆமாம் ஆமாம். பாவம், ஆமாம், மாடு மாடோட புல்லை எடுத்து பாவம் மாடை பட்டினி வைக்காதீங்க, மாடு சாப்பிட்டும் பாவம், உழைக்கிறது இல்லை மாடு உங்களுக்கு, ஆ பாவம் மாடு விடுங்க.
ம் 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 ம்
சரிங்களா? மாட்டு புல்லை நிறுத்திட்டு அதை எடுத்து மார்க்கெட்டில் போட்டேன்னு சொல்லாதீங்க.
ம் <laughs>
உங்கள் புல் இருக்குல்ல, அதை நிறுத்துங்க, அதை எடுத்து மார்க்கெட்டில் போடுங்க.
புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Okay sir.
சரியா? ஏன்னா பிஸ்னஸ் மேன் உடனே சொல்லுவாங்க, நாங்கள் பிஸ்னஸ் செய்கிறோம் லேட்டஸ்ட்.
ஆ
சரியா?
ஓகே ஓகே.
தேவையில்லை.
நிறைய நியூ இயருக்கு அடி அடி போட்ட மாதிரி போட்டீங்க எல்லாருக்கும்.
ம் ஏன்னா இந்த வருஷமாவது நான் அந்த இங்கிலீஷ் வீடியோவில் பண்ணியிருக்கேன்.
ம்
நான் அந்த ஒரு குரூப் ஒன்று வச்சுருக்கேன் இன்ஸ்டாகிராமில், ஃபிஃப்டி டூ வீக் சேலஞ்சுன்னு.
ம் அதை நான் பேஸ்ட் பண்ணுறேன் லிங்கை.
சரியா?
ம்
அந்த சேலஞ்ச் என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து ஜான்வரி ஃபர்ஸ்ட் மார்க்கெட் ஓப்பன் தெரியுமா?
ம் அப்படியா?
லீவ் கிடையாது, மார்க்கெட்டு
ஆமாம் சார், கிறிஸ்மஸுக்கு தான் leave, January one leave open.
Open.
ம்
நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன். நான் எவ்ரி டே இன்ஸ்டாகிராமில் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது நான் என்ன பண்ணேன்னு சொல்கிறேன் எல்லாருக்கிட்டையும்.
ம் ம்
உங்களையும் பண்ண சொல்கிறேன், நீங்களும் ஷேர் பண்ணுங்கள், நானும் ஷேர் பண்ணுறேன், எல்லாரும் சேர்ந்து போகலாம்.
ம் ம்
சரியா? என்ன முடியுமோ போடலாம் மார்க்கெட்டில்.
ம்
சரியா? நான் வந்து என்னால் ரெண்டாயிரம் ரூபாய் போட முடியும், நான் ரெண்டாயிரம் ரூபாய் போடணும் எப்போ போகிறேன்?
ம் ம்
ஃபிஃப்டி டூ வீக்ஸ் போடலாம், என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். Twenty five twenty twenty five end வரும்ல, எடுத்து நான் என்ன பண்ணேன்னு காமிக்கிறேன்.
ம் ம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வீடியோவில் இதே மாதிரி பேசும்போது நம்ம ரிவ்யூ பண்ணிக்கலாம்.
ஆமாம், இதுமாரி ஒரு நைன் இயர்ஸ் பண்ணலாம் வாங்க, ஒம்பது வருஷம் பண்ணிட்டு போயிடலாம்.
ம் ம்
தனாக்கு தன்னை தாடி இருக்கும், கல்யாணம்லாம் இருக்கும் தனாக்கு, சின்ன சின்ன குட்டி தனா இருக்கும்.
சார்,
கார்த்தி வந்து வயசான தாத்தா இருப்பார், என்ன மாதிரி இருப்பார் பார்க்க.
அவங்க பையன் உங்கள் இடத்துல உட்காந்து இருப்பார் சார்.
கரெக்ட். ஆமாங்க, உட்காந்து லட்டு சாப்பிடுவாரு. அப்போ வந்து கார்த்தி வந்து ஒரு கோடி இருக்காது, ஏன்னா ரொம்ப மார்க் அப்போ வந்து அப்பா அப்படின்னு திட்டின்னு இருக்கோம். அதை பார்த்து நம்ம பார்த்து எல்லாம் சிரிப்போம்.
அவங்க பையனை திருத்துறோம் சார்.
டெஃபினட்டாக அவன் பையன் எங்கேயோ போயிடுவான், பையன் பறந்து போயிடுவான், பிளேன்லாம் வாங்கி போவான், கார்த்தியை கூட்டின்னு போக மாட்டான்.
சரி சரி, உங்களோட ரெசல்யூஷன்ஸ்லாம் நீங்களே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. சார் சொன்ன மாதிரி அந்த வீக்லியும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அவரோட அப்டேட்ஸ் அவர் கொடுப்பாரு. நீங்கள் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்களோ அந்த அப்டேட்டும் கொடுக்கலாம்.
Happy new year.
Happy new year.
சந்தோஷமா இருங்க. கூடிய சீக்கிரம் இன்னொன்று வீடியோவில் நானும் தான் நான் உங்களை பார்க்குறோம். All the best. Thank you. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.
Thank you.